காரணம். அடுத்ததாக நிதானமிழந்த அவசரப்படும் கூட்டத்தோடு இருப்பது. இயல்பிலேயே அவசரப்போக்கூடியவர்களுடைய சுகுபத்தும் ஒரு முக்கியமான காரணம் நாமெல்லாம் அவசரக்காரர்களாக மாறுவதற்கு. அதாவது ஜோஸ் கூட்டத்தோட ஜிதுபார கூட்டத்தோடு இருந்தால் நாமளும் ஜிதுபாக்கப்படுவோம். நிதானம் உள்ள, அவசரப்படாத, தூர நோக்கு உள்ள, வேகம் இருந்தாலும் விவேகத்தோடு செயற்படக்கூடிய அணியோடு இருந்தால் நம்மிடமும் நிதானம் இருக்கும், அவசரம் இல்லாத அந்த போக்கு இருக்கும். அவசரப்படுபவர்களோடு இருந்தால் இயல்பிலேயே மனிதனுடைய சுபாவம் அல் அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நண்பனுடைய மார்க்கத்தில் தான் இருப்பான். நண்பன் அவசரக்காரனா இவரும் அவசரக்காரனா இருப்பார், நண்பர்கள் அவசரக்காரர்களா இவரும் அவசரக்காரராக தான் இருப்பார். எனவே அவசரப்படுபவர்களுடைய நட்பும் அவர்களுடைய உறவும் கூட இந்த அவசரப்படுவதற்கான முக்கியமான காரணங்களில் ஒன்றாக இருக்குது. சரி, இப்போது எத்தனை எல்லாமா எல்லாம் பார்த்துருக்குறோம்? பதினஞ்சு விஷயங்கள் பார்த்துருக்கோம். இப்போ உடனடியாக நாம் அவசரமாக போக வேண்டியிருக்குது. இந்த அவசரப்படும் இந்த ஆன்மீக பிரச்சனைக்கு என்ன தீர்வு? நாம் சும்மா இருக்காமலும் சும்மா குந்தி விடாமலும் தேக்க நிலை அடைந்து விடாமலும் ஸ்தம்பித நிலை அடைந்து விடாமலும், மறுபக்கம் வேகமாக அவசரப்பட்டு நிதானம் இழந்து செயற்படாமலும் நிதானத்தோடு தொடர்ந்து உறுதியாக ஆரோக்கியமாக எமது இந்த பயணத்தை இந்த பாதையில் ஸ்திரமாக நின்று தொடர்வதற்கு என்ன வழி? முதலாவதாக அவசரப்படுவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை, விளைவுகளை நாம் ஆழமாக பார்க்க வேண்டும். இந்த அவசரப்படுறதால எப்படி மோசமான விளைவுகள் ஏற்படுகின்றன என்பதனை தேட வேண்டும், பார்க்க வேண்டும். மறுபக்கம் நிதானமாக நடப்பதனால், அவசரம் இல்லாமல் நடப்பதனால் எப்படி நல்ல விளைவுகள் ஏற்படும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அடுத்ததாக Quran ஐ ஆழமாக படிக்க வேண்டும். எப்படி அல்லாஹு தாலா சமூக மாற்றத்துக்கு சில நியதிகளை வைத்திருக்கிறான், சட்டங்களிலே சில ஒழுங்குகளை வைத்திருக்கிறான், அநியாயக்காரர்களோடு அல்லாஹ் எப்படி நடந்து கொள்கிறான், பாவிகளோடு எப்படி நடந்து கொள்கிறான், தாய்களோடு எப்படி நடந்து கொள்கிறான், நல்லவர்களோடு எப்படி நடந்து கொள்கிறான், இந்த நிதானம் என்ற போக்கு Quran இல் எப்படியெல்லாம் போதிக்கப்படுகிறது என்பதை ஆழமாக நாம் பார்க்க வேண்டும். அடுத்ததாக முக்கியமாக ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவையும் சீராவையும் பார்க்க வேண்டும். நபி அவர்கள் எத்தனை சோதனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள், பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள், கெடுபிடிகளுக்கு முகம் கொடுத்தார்கள், சவால்களுக்கும் அறைகூலுக்கும் முகம் கொடுத்தார்கள். ஆனால் நபி அவர்கள் அவசரப்படவில்லை, நிதானம் இழக்கவில்லை, பதற்றம் அடையவில்லை, தனக்கே உரிய அந்த பயணத்திலே மிக உறுதியாக இருந்தார்கள் என்ற விஷயத்தை ரசூலுல்லாஹ்வுடைய சீராவிலே நாம் பார்ப்பதற்கூடாகவும் நிதானமாக நடந்து கொள்ளும் வழிமுறையை பெற்றுக்கொள்ளலாம். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, எமக்கு முழுமையான முன்மாதிரி அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் தான் இருக்கிறது என்ற வகையில் ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை படிக்க வேண்டும். படித்து இந்த அவசரப்படும் குணத்தை குறைத்து கொண்டு நிதானம் என்ற அந்த தன்மையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல் அஜலத்து மின ஷைத்தான் வத்தஅன்னி மினர் ரஹ்மான், அவசரப்படுவது ஷைத்தானுடைய குணமாகும், நிதானமான போக்கு ரஹ்மானான அல்லாஹ்வுடைய பண்பாகும் என்ற ஹதீஸை எமது தாரக மந்திரமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது வரலாற்று நூல்களை பார்க்க வேண்டும். சஹாபாக்குடைய வரலாறு, தாபின்களுடைய வரலாறு, அத்பா தாபின்களுடைய வரலாறு, நம்ம சலபுகளுடைய வரலாறு, பிற்பட்ட கால இஸ்லாமிய தவ்வாவின் முன்னோடிகளுடைய வரலாறு, இவற்றை நீங்கள் பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவு நிதானம் இருந்தது என்பதை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இரவு வேளையிலே பார்க்கின்ற அந்த விரிவுரை தொடரிலே நபி யூசுப் அலி Islam அவர்களுடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கலாம். யூசுப் அலி Islam அவர்களுடைய நிதானத்தை இறுதி வரைக்கும் அவர்கள் நிதானம் இழக்காமல் அவசரப்படாமல் நடந்து கொண்டதன் விளைவுதான் அவர்களுடைய வாழ்க்கை அஹ்சனுல் கசஸ், நம் அனைவருக்கும் கதைகளிலெல்லாம் உயர்ந்த சிறந்த கதையாக அல்லாஹ் போதிப்பதற்கு காரணம் என்பதை நிச்சயமாக அந்த தொடரிலே நாம் புரிந்து கொள்வோம். எனவே அந்த வகையில் நமது ஆரம்ப கால மனிதர்கள் எந்த அளவு தூர நோக்கோடு மிகவும் அமைதியாக, அடக்கமாக, விவேகத்தோடு, நிதானம் இழக்காமல், அவசரப்படாமல் நடந்து கொண்டார்கள் என்ற வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம். நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான நமது சலஃபுகளுடைய வாழ்க்கையிலே இந்த தன்மையை நீங்கள் பார்க்க முடியும். அற்புதமான பார்வையோடம் இருந்தது, நிதானமும் பொறுமையும் இருந்தது. எனவே அவற்றை நாம் கண்டிப்பாக கட்டாயமாக வாசிக்க வேண்டும். எனக்கு நிறைய விஷயங்களை இது சம்பந்தமாக சொல்லலாம், சில சம்பவங்களை, கதைகளை. ஆனால் நேரத்தை கவனத்தில் கொண்டு கொஞ்சம் அவசரமாக முடிக்க வேண்டியிருக்கின்றால் கலந்துரையாடலுக்கும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து பத்து நிமிடங்களை தர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்ததாக எப்போதும் எப்போதும் நாம் எமது தனிப்பட்ட ஆன்மீக வாழ்க்கைக்கும் சரி, தவ்வாவுடைய முயற்சிக்கும் சரி, அறிஞர்களை, உலமாக்களை, அனுபவமுள்ள முதிர்ச்சியான தாயிகளை எமக்கு வழிகாட்டிகளாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான விஷயம். எம்மை பற்றிய மிகை மதிப்பீடு வந்துவிடக்கூடாது. இப்போ நான் இப்படி பேசுகிறேன் என்றால் நான் ஒரு ஒத்தாரிட்டியாக மாறி பேசவில்லை, எனக்கு வழிகாட்டுபவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக கட்டாயமாக தன்னுடைய தனிப்பட்ட ஆன்மீக வாழ்க்கைக்கு, தன்னுடைய தௌவா பணிக்கு நல்ல அறிவும் முதிர்ச்சியும் அனுபவமும் உள்ள ரப்பானிய உலமாக்களுடைய வழிகாட்டல் இன்றியமையாதது. இல்லாத போது நிச்சயமாக நாம் பல போது இந்த பாதையிலே சறுக்குகின்ற நிலை, வழிக வழிகடுகக்கூடிய வழிகெடுகின்ற நிலை உருவாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இந்த விஷயத்தை நாம் மனதில் ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் மர்ரத்தேன். ஒரு மூமின் ஒரு பொந்திலே இரண்டு முறை தீண்டப்பட மாட்டான். ஒரு மூமின் ஒரு பொந்திலே இரண்டு இருமுறை தீண்டப்பட மாட்டான். ஒரு முறை தீண்டிட்டா ரெண்டாம் முறை போட மாட்டான் என்ற அனுபவம் இருக்குது. எனவே அந்த தீண்டப்பட்டவர்களோடு தான் நாம் இருக்கணும். இல்லாட்டி நாம கையை போட்டு வாங்கி கட்ட வேண்டி இருக்கும். அவங்க சொல்லுவாங்க போடாதீங்க தீண்டுவோம், நான் ஆல்ரெடி போட்டு வாங்கி கட்டினான். இப்போ நாமெல்லாம் அப்படி முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வாங்கி கட்டிட்டு தான் இப்போ ஒரு ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதாக நம்புகிறோம். அல்லாஹ் பொருந்திக் கொள்ளணும். எனவே எம்மை விட பல மடங்கு இந்த துறையில் அறிவும் அனுபவமும் உள்ள அல்லாஹ்வுடைய அருள் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிகாட்டலோடு தான் ஒவ்வொரு நகர்வும் அமைய வேண்டும். Quran சுன்னாவின் வழி செல்வது என்ற பேரிலே அறிஞர்களை, உலமாக்களை, மூத்த தாய்களை புறந்தள்ளிவிட்டு ஓரங்கட்டிவிட்டு பயணித்தால் அந்த பயணம் ஆபத்தான பயணமாக இருக்கும். எப்போதும் சலஃபி என்றால் சலஃபுகளின் வழி நிற்பவர், அதாவது அறிஞர்களுடைய வழி நின்று, இமாம்களுடைய வழி நின்று, அவர்களுடைய வழிவந்தவர்களுடைய வழி நின்று Quran ஹதீஸை பார்ப்பவர்களை தவிர நேரடியாக போய் பார்ப்பவர்கள் அல்ல. அதற்குரிய ஆற்றல் சக்தி நமக்கு மிக குறைவாக இருக்கிறது என்பது பெரிய உண்மை. அடுத்ததாக கண்டிப்பாக எமக்கென்று ஒரு மன்ஹஜ் வேண்டும். ஒரு மன்ஹஜ் சும்மா வேலை செஞ்சு கொண்டு போனால் அவசரம் வரும். மன்ஹஜ் இருக்கணும். இதுதான் நம்முடைய மன்ஹஜ், நம்முடைய வழிமுறை, நம்முடைய உசூல், நம்முடைய ப்ரோக்ராம், நம்முடைய எஜெண்டா, நம்முடைய கொள்கை, நமது கோட்பாடு, நமது நிலைப்பாடு என்பது தெளிவாக இருக்க வேணும். காலையில முஃதஸிலா சிந்தனை, துஹா நேரம் வரும்போது கதரியா சிந்தனை, லொஹரு முடிச்சிட்டு சாயிர நேரம் ஜபரியா சிந்தனை, மாலையில கொஞ்சம் ஒரு புத்தகத்தை வாசிச்சுட்டு முர்ஜியா சிந்தனை, தூங்குற நேரம் அவர் அஹ்லு சுன்னா ஜமாவா தூங்குவார். என்று அவருக்கே தெரியாது இவருடைய நிலைப்பாடுகள் என்னான்னு சொல்லி. என்று அவருக்கு உசூல் கிடையாது, அந்த உசூல்களை கொண்டு ஒரு மன்ஹஜ் கிடையாது, அவருக்கென்று அடிப்படைகள் இல்லை. அதை எப்படி விளங்கப்படுத்துற எனக்கு விளங்கல்ல, விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன் நான். எனவே நமக்கென்று உசூலும் மன்ஹஜும் தேவை. அப்படி சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப நாம் Quran ஹதீஸை வழங்குறோம்னு சொல்லி நாம் நினைத்தவாறெல்லாம் ஒரு கொள்கையை நமக்கென்று வகுத்துக் கொள்வது நான் சொன்ன மாதிரி எல்லாம் கலந்த ஒரு கொள்கையாக மாறும். அதுவும் நமது நிதானம் இழந்த போக்குக்கு காரணமாக அமையும். அந்தந்த சந்தர்ப்பத்தில் கிடைத்த புத்தகம் நமக்கு வழிகாட்டியாக அமையும். அந்தந்த சந்தர்ப்பத்தில் கிடைத்த ஆலிம் நமக்கு வழிகாட்டியாக அமைப்பார். சந்தர்ப்பவசமாக கிடைத்த ஒரு கெசட் வழிகாட்டியாக அமைந்தால் அது மிக மோசமான மார்க்கத்தின் பெயரால் மோசமான ஒரு போக்குக்குத்தான் வழிகாட்டியாக இருக்கும் என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக எதிரிகளுடைய வழிமுறைகள், வியூகங்கள், திட்டங்கள் பற்றிய மிக துல்லியமான மதிப்பீடும் விளக்கமும் தேவை. அந்த பார்வை வந்துவிட்டால் இயல்பாகவே நிதானம் வந்துவிடும். நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக அளவுக்கு அதிகமான அச்சமும் அவசியம் இல்லை. அளவுக்கு அதிகமான அச்சம் வந்தாலும் அவசரம் வரும், பதட்டம் வரும், நிதானம் இழந்த போக்கம் வரும், போக்கு வரும். அளவுக்கு அதிகமான அச்சம். வலில்லாஹி ஜுனூது சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியுடைய படைகள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவை. எனவே நாம் அளவுக்கு அதிகமாக மனிதர்களை இட்டு அச்சப்படக்கூடாது. அது நமது ஈமானுக்கு பாதிப்பு, யகீனுக்கு பாதிப்பு, தக்வாவுக்கு பாதிப்பு. அல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி, நாம் எவ்வளவு சபவுகள் எடுத்தாலும் அல்லாஹ் இருக்கிறான், அவன் அனைத்தை மிகைக்கக்கூடியவன், சக்தி உள்ளவன் என்ற உண்மையையும் நாம் அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய தௌஹீதுடைய மிக உச்சக்கட்ட நம்பிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களது பாதங்களை நிச்சயமாக அவன் பலப்படுத்துவான் என்ற வாக்கு இருக்கவே இருக்கிறது. எனவே அதனை நாம் உறுதியாக நம்பிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது உள்ளத்தோடு போராட வேண்டும். முஜாஹதத்து நஃப்ஸ், நிதானமாக நடந்து கொள்வதற்குரிய பயிற்சியை, அவசரப்படாமல் நடந்து கொள்வதற்குள்ள பயிற்சியை, தர்பியாவை, பொறுமையை கடைபிடிப்பதற்கான பயிற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். நான் கொஞ்சம் அவசரப்படுகிறேன், ஆவேசப்படுகிறேன், நிதானமிழந்து செயற்படுகிறேன், இது என்னை பாதிக்கிறது, என் ஆன்மீக வாழ்க்கையை பாதிக்கிறது, என்னுடைய தவ்வாவை பாதிக்கிறது, எனது தீனை பாதிக்கிறது, எனது உம்மத்தை பாதிக்கிறது, நான் இந்த அளவு தெளிவில்லாமல் ஏன் அவசரப்பட வேண்டும், இன்னும் இவ்வளவு விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்ற வகையிலே தனக்குத்தானே ஒரு தர்பியா கண்டிப்பாக அவசியப்படுகிறது. அடுத்ததாக எப்போதும் எப்போதும் பசுமையாக எமது இலக்கை மனதில் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வுடைய திருப்தி, மறுமையில் சுவனம், அல்லாஹ்வுடைய அங்கீகாரம், அதற்கான உழைப்பில் ஈடுபட்டிருக்கிறேன். இது எனது உலக வாழ்க்கையுடைய பிஸ்னஸ் அல்ல, அவசரமாக லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு, எவ்வளவு லாபம் வந்திருக்கு என்று பார்க்கிறதுக்கு, லாப நஷ்ட கணக்கு பார்க்கிறதுக்கு மாற்றமாக என்னால் இந்த குறுகிய கால அறுபது எழுபது எண்பது வருட வாழ்க்கையிலே நான் என்ன செய்ய வேண்டும், அதை நான் செய்து முடித்து விட வேண்டும் என்ற இந்த அடிப்படையான இலக்கை மறந்து விடக்கூடாது. பல போது என்ன நடக்குது என்றால் நோக்கத்தை மறந்து அடைவுகளை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். கூடி கூடி மதிப்பீடு செய்கிறது, இதுவரை ஒன்றும் செய்யலையே, அப்ப என்ன செய்வோம், இதுவரை சாதிக்கலையே என்ன செய்வோம், குறைந்த சாதனை அல்லவா என்ன செய்வோம் என்று அந்த அடைவுகளை பற்றி சிந்திக்கிறது நம்முடைய அடிப்படையான லட்சியத்தை மறந்து விடுவதும் நிதானம் இழந்த போக்குக்கான காரணம். எனவே அடிக்கடி அதனை ஞாபகப்படுத்திக் கொள்வது மிக முக்கியமானது. அடுத்ததாக தீமைகளுக்கு முன்னால், கலாசார சீரழிவுகளுக்கு முன்னால், பாவங்களுக்கு முன்னால் ஒரு முஸ்லிம் எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், அவற்றை மாற்றுவதற்கு, அவற்றை ஒழிப்பதற்கு எப்படியா நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்ற விஷயத்திலும் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
அந்த வகையிலே அல்லாஹ்வுடைய கிருபையிலே உலகத்திலே இருக்கின்ற இஸ்லாமிய அமைப்புகள் இந்த விஷயத்தில் தொடர்ந்து மிக கவனமாக இருந்திருப்பதை பார்க்கிறோம். இமாம் ஹசன் பன்னா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய அமைப்பின் தாய்களுக்கு, ஊழியர்களுக்கு, அடிக்கடி அவசரப்படுகின்ற தாய்களுக்கு, ஊழியர்களுக்கு பல சந்தர்ப்பங்களிலே அவர்கள் மிக உணர்ச்சி பூர்வமான வழிகாட்டல்களை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்கின்ற ஒரு கருத்தை இறுதியாக நான் சொல்கிறேன். சகோதரர்களே, உங்களுடைய பாதை மிக தெளிவாக வரையறுக்கப்பட்ட பாதை. அதன் ஒவ்வொரு எட்டும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது, அதன் இலக்குகள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே எந்த ஒரு நிலையிலும் எவரும் அந்த எட்டுகளை கடந்து, அந்த கட்டங்களை கடந்து பயணிக்க முடியாது. இந்த பாதை தான் நாம் அடைய விரும்புகின்ற இலக்கை கொண்டு போய் சேர்ப்பதற்கு எல்லா வகையிலும் துணை புரிகின்ற பாதை என்ற வகையிலே அவர்கள் நீண்ட ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். அங்கே அவர்கள் இறுதியாக சொல்கிறார்கள், நாங்கள் இப்போது விதையை நட்டியிருக்கிறோம். இந்த விதை வளர வேண்டும், தழைக்க வேண்டும். இந்த விதை வளர்ந்து தழைத்து ஒரு மரமாக மாறி பூத்து காய்த்து கனி தரும் வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை இழந்தவர்கள், அந்த பொறுமை இல்லாதவர்கள் தயவு செய்து எங்களை விட்டு ஒதுங்கி சென்று விடுங்கள். உங்களுடைய அவசரமானது எமது இலக்கை போய் அடைவதற்கு தடையாக அமைந்துவிடும். எனவே அந்த வகையில் வெற்றி கிட்டும் வரைக்கும் இந்த பயணம் தொடரும், ஷஹாதத்தை அடையும் வரைக்கும் இந்த பயணம் தொடரும் என்று அவர்கள் சொன்ன ஒரு நீண்ட ஒரு உரையின் சாராம்சத்தை இங்கே நான் உங்களோடு கொஞ்சம் சற்று விரிவாக கலந்துரையாடலாம் என்று சிந்தித்த போதிலும் நேரத்தை கவனத்தில் கொண்டு நிறைவு செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் ஒரு தாயி ஒரு பொது குறிப்பாகவும் ஒரு முஸ்லிம் பொதுவாகவும் ஃபுத்தூர் என்ற சோர்வு நிலைக்கு சென்று விடவும் கூடாது, இஸ்திஜால் என்ற அவசரப்படும் நிலையை நோக்கி சென்று விடவும் கூடாது. சோர்வு நிலைக்கும் அவசரப்படும் நிலைக்கும் இடையிலே நிதானமாக ஒருவர் செயற்பட வேண்டியிருக்கிறது. ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச், ரொம்ப கஷ்டமானது. சோர்வு நிலைக்கு செல்வதும் லேசானது, அவசரப்படுவதும் லேசானது. தொடர்ந்தும் நிதானமாக இருந்து செயற்படுவதுதான் மிக கஷ்டமான காரியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வகையிலே தொடர்ந்தும் இந்த சத்திய பாதையில் எமது லட்சிய பயணத்தை சோர்வடையாமலும் அதே நேரத்தில் நிதானம் இழந்து அவசரப்படாமலும் அல்லாஹ்வுடைய பௌதீக நியதிகளை, பிரபஞ்ச நியதிகளை, ஷரியாவுடைய நியதிகளை பேணியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்களை, மிகச் சரியான சமூக மாற்றத்துக்கான வழிகாட்டல்களை மிகச் சரியாக கவனத்தில் கொண்டும் எமது இந்த பயணத்தை அமைத்துக் கொள்வதற்கு தௌஃபீக் செய்து அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து துவா செய்து இன்றைய இந்த வகுப்பை இத்தோடு நிறைவு செய்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கிறேன்.